போன ஜென்மத்துல முன் ஜென்மத்துல ஒருத்தவங்க ஒரு தொழில் பார்த்திருப்பாங்க அப்படின்னா அதே தொழில தான் இந்த ஜென்மத்திலையும் பார்க்கறது அவங்களுக்கு சரியா இருக்குமா?
வைத்தியம் பார்க்குற வயசுல பிரச்சனை வருது, ஒரு மென்டல் மாதிரி ஆயிடுறாரு. அப்போ வந்து ஓலைச்சுவடில உங்க பேரண்ட்ஸ் வந்து பார்க்குறாங்க. அப்போ எடுத்து பார்க்கும்போது போன ஜென்மத்துல அவர் வந்து ஒரு சோழ நாட்டுல இந்த ஓலைச்சுவடிகள் தான் பழங்கால சித்தர்கள் கணித்த அந்த ஓலைச்சுவடிகள்ல தான் பலவிதமான உண்மைகள் மனித குலங்களுக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜா அப்படிங்கிற எழுத்து வந்து நம்மளா உருவாக்குனது, புள்ளி வச்ச எழுத்துக்களா நம்மளா உருவாக்குனது, உயிர் எழுத்துக்கள் வந்து நம்மளா தேவைக்கேற்ப உருவாக்கப்பட்டது. இந்த நாடி ஜோதிடம் என்பது முனிவர்களால் அவங்க ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்டது. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையும் அதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. அஞ்சு பேர் அண்ணன் தம்பியா இருப்பாங்க, ஒரே ஒரு கூட பிறந்த சகோதரியா இருப்பாங்க. நீங்க வேணா எடுத்து பாருங்க, அந்த ரேகனுடைய அம்சம் ஒண்ணு ஒண்ணு ஒரு மாதிரியா இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? படிச்சும் வைத்தியம் பார்க்க முடியாது. அப்ப அவனுடைய தொழில் செய்யறதுக்கும் அவனுடைய சம்பந்தமான படிப்புக்கும் சம்பந்தம் இல்லாத தொழிலா இருக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் நாடி ஜோதிடர் மு Thiruchitrambalam அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நாடி ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெளிவு பெறலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ நாடி ஜோதிடம் குறித்து பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கு. ஒருத்தவங்களுடைய கட்டை விரல் ரேகையை வச்சு அது எந்த ஓலைச்சுவடியோட பொருந்துது அப்படிங்கிறத வச்சுதான் நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது கணிக்கப்படுதுங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
இப்போ நிறைய சித்தர்கள் சேர்ந்து இதை எழுதியிருக்காங்க, நிறைய ரிஷிகள் சேர்ந்து இந்த ஓலைச்சுவடியில எழுதியிருக்காங்க அப்படின்னு நாங்க நிறைய கேள்விப்படுறோம். ஜோதிடம் சார்ந்த, நாடி ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை. இப்போ நீங்க எந்த சித்தருடைய ஓலைச்சுவடிகளை வந்து பின்பற்றி எதை ஃபாலோ பண்ணி நீங்க நாடி ஜோதிடம் அப்படிங்கிறத சொல்றீங்க?
சந்தோஷம் ஐயா. ஒரு அருமையான கேள்வி. இனிய தமிழ் உறவுகளுக்கு இதயம் கனிந்த வணக்கங்கள். ஐயாவுடைய கேள்விகளில் பல சித்தர்கள் அவங்க ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட பலவிதமான பொக்கிஷங்கள் இந்த ஓலைச்சுவடில பழங்காலத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. மனித குலங்கள் அறிந்து கொள்வதற்காக எழுதி வைக்கப்பட்ட இந்த ஓலைச்சுவடிகளில் இயல், இசை, நாடக, ஜோதிடம், மருத்துவங்கள் போன்ற குறிப்புகளை இதில் எழுதியிருக்காங்க. அவர்கள் வந்து பதினெட்டு சித்தர்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது அகத்தியர், கௌசிகர், போகர், காக்கையர், கந்தர் இப்படி போன்ற பல முனிவர்கள் பல முனிவர்கள் பதினெட்டு சித்தர்களாக பாவிக்கப்படுது. இதில் பிரமுக ரிஷிகளாக சொல்றாங்க, சித்தர்கள் வழி வந்தவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஓலைச்சுவடில சொல்லப்பட்ட பல விதமான உண்மைகள் என்ன, மனித குலன் குலங்களே அறிந்து கொள்வதற்காக மருத்துவ ரீதியாக, சாஸ்திர ரீதியான, அத வான சாஸ்திரத்தின் அடிப்படையாக கோள்கள் இருக்கிறது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கிறது, ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது, பன்னெண்டு ராசி கட்டங்களாக பாதிக்கப்படுகிறது. இதெல்லாம் அறிந்து மனித குலங்களுக்காக விளங்குவதற்காக வாழ்க்கையில பலவிதமான நன்மையை தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு வழியை தேடி அடிப்படையாக இருந்தவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்கள்ல பலவிதமான ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒரு சில சித்தர்கள் வந்து நாட்டிய நிலைகளை சொல்லி போயிருக்காங்க. ஒரு சித்தர்கள் வந்து மருத்துவ குறிப்புகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு சில சித்தர்கள் வந்து கோயில், குளங்கள், ஆலய வழிபாடுகள் எப்படி எப்படிலாம் எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சில சித்தர்கள் மனிதர் குலங்கள் வாழ்வதற்காகவே, மனிதனுக்காகவே அவருடைய வாழ்வு நெறிமுறைகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. சில சித்தர்கள் வந்து அவங்க அவங்களுடைய உணவு, அவங்களுடைய எப்படிலாம் வாழற கலைகள், நட்சத்திர நிலைகள் எப்படி, அரசியல் நிலைகள் எப்படி, உலகத்தில் வாழ்வு முறைகள் எப்படி, பல நீதி சார்ந்த நிலைகளை எப்படி சொல்றது, எப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு போறோம். ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விதமான நிலைகள் சொல்றாங்க. மிருகங்களை பார்த்தா ஒரே மிருகங்களா இருக்காது, மனிதர் குணங்களை பார்த்தா ஒரு குணங்களாக இருக்கிறாது. எல்லாருமே ஒவ்வொரு விதமான விஷயங்களாக க இருப்பாங்க. அந்தந்த மாதிரி வாழும்போது சித்தர்கள் அருள் ஞானத்தினால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சித்தர்கள் உதயமாகி ஒவ்வொரு விதமான கருத்தியலை சொல்லிட்டு மனித குலங்கள் தெரிவதற்காக அந்த ஓலைச்சுவடி எழுதப்பட்டிருக்கு. அந்த ஓலைச்சுவடிகள் தான் பழங்கால பழங்காலத்துல அந்த பண ஓலைகள்ல விரிவா அவங்களுடைய எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள், ஆதி தமிழ்னு சொல்லுவாங்க. அந்த ஆதி தமிழ் என்ன, கிரந்தம், இப்ப இருக்கிற சமக்கிரத மொழியெல்லாம் கிடையாது. தமிழ் மொழியிலே உலகத்திலே மூத்த மொழியான தமிழ் மொழி, அகத்திலே முதல் மாநாடு மதுரையில் நடத்தினதா ஐதீகம் ஆராய்ச்சியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பண ஓலையில எழுதி வைக்கப்பட்டதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆய்வுகள் நடக்கிறது. அதாவது பூமியை தோண்டி பார்க்கும்போது நிறைய ஓலைகள் கிடைக்குது, மண் பாண்டங்கள் கிடைக்குது, இரும்பிலே வந்து எழுத்துக்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வைக்கப்பட்ட தகடுலாம் நமக்கு கிடைக்கிறது. அப்ப தமிழர்கள் வந்து காலங்காலமா இப்ப மனித குலங்கள் வந்து வாழ்ந்து வரக்கூடிய அத்தனை காலத்துக்கும் ஒரு சிறப்பான நிலை என்னன்னா இந்த ஓலைச்சுவடிகள் தான். பழங்கால சித்தர்கள் கணித்த அந்த ஓலைச்சுவடிகள்ல தான் பலவிதமான உண்மைகள் மனித குலங்களுக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
நீங்க சொல்லும்போது ஆதி தமிழ்ல வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க,
அதை வந்து எல்லாராலையும் படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை படிச்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பயிற்சி தேவையா, இல்ல எல்லாராலையுமே அந்த மொழியை வந்து ப படிச்சு தெரிஞ்சுக்கலாமா?
ஒரே ஒரு விஷயங்க, பழங்கால தமிழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்கலாம். நீங்க ஆங்கிற வரிசை வந்து ஈங்கிறதுக்கு ஊங்கிறதுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்து வடிவம் இருக்கிறது. அந்த எழுத்துக்களே பார்த்தீங்கன்னா நம்ம புரிஞ்சு கொள்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜா அப்படிங்கிற எழுத்து வந்து நம்மளா உருவாக்குனது, புள்ளி வச்ச எழுத்துக்களாக நம்மளா உருவாக்குனது, உயிர் எழுத்துக்கள் வந்து நம்மளா தேவைக்கேற்ப உருவாக்கப்பட்டது. காலம் மாற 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 அதுவும் மாறி இருக்கு. அப்படிதான் இந்த ஓலைச்சுவடி எழுதியிருக்கிறாங்க. அப்ப கணக்கியல் பார்த்துக்கும் போது ஆங்கிறதுக்கு ஈங்கிறதுக்கு ஊங்கிறதுக்கு தமிழ்ல வந்து எழுத்து வடிவில் இருக்கு. அது அரிச்சுவடியிலே பார்த்தா தெரியும்.
ம்.
நீங்க அரிச்சுவடி இருக்குல்ல, அந்த அரிச்சுவடியில பார்த்தீங்கன்னா ஆங்கிறதுக்கு ஒரு உருச்சொல் இருக்கும், ஈங்கிறதுக்கு ஒரு உருச்சொல் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இப்ப தமிழ் வார்த்தைகளை ஆயி அப்படின்னு சொல்லி ஒரு வாய், ஆயே ஆயி அப்படின்னு கூப்பிடுறோம். அந்த தமிழ் எழுத்துக்களை பழைய கால தமிழ் என்ன சொல்றாங்க, அம்மாங்கிற வார்த்தை அது.
ம்.
எப்படிங்க பழைய தமிழ் ஆயிங்கிற வார்த்தை வந்து இன்றைய காலகட்டத்தில் அம்மா.
ஆமாங்க. ம்.
இப்ப கூட நவீனமா நம்ம ஊர்ல போன கிராமங்கள்ல போகும்போது நல்லா இருக்குங்களா ஆயி அப்படின்னு நம்ம கேட்போம்.
ஆயிங்க. இன்னும் அந்த வழக்கத்துல இருக்கு.
அந்த இந்த வழக்கத்தில் இருக்கு. ஆனா அதுதான் உண்மையான தமிழ்.
ம்.
அதை நம்ம நவீன காலத்துல பேசுறதுக்கு யோசிக்கிறோம். ஆனா உண்மையாவே தமிழ் எழுத்துக்கள் மாதிரி ஒரு அருமையான மொழியை உலகத்திலே நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அதை தான் வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க. அதை இந்த நவீன காலத்துல உள்ளவங்க அதை படிக்கிறப்போ இப்ப நேரடியா பேசுறாங்க. இன்னைக்கு அதை வந்து எப்படி பேசுறாங்க, அம்மான்றதே மம்மிங்கிற மாதிரி அம்மாங்கிறதே பேசுறது இல்லை, இல்லை ஆன்னு பேசுறாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறாங்க. காலங்கள் மாறிவிட்டது. நவீன காலங்கள் கலியுக காலகட்டத்தில்னு சொல்லுவாங்க. இந்த கலியுகத்துல வந்து பலவிதமான கலியுக உலகத்தை நம்ம பார்க்கலாம், எப்படிப்பட்ட மனிதர்களையும் பார்க்கலாம், அது மாதிரி மொழியும் பார்க்கலாம், இந்த மொழியை திணிக்கிறவங்களையும் பார்க்கலாம். இது வந்து உண்மை என்ன, உலகத்திலேயே அழிக்க முடியாத மொழி என்னன்னா தமிழ் மொழி.
ம்.
இது சித்தர்கள்லாம் உண்மையாக வாழ்ந்திருந்தால் இந்த பூமியில அவங்களும் நம்மளை சுத்தி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அது இயற்கையாக சொல்லலாம், இறைவனாக எல்லா இறைவனுடைய அனுகிரகத்தோட சொல்லலாம். இதெல்லாம் கிடைக்கப்பட்டது நம்ம நமக்கெல்லாம் நம்ம பிறந்தது இந்த பூமியில, தமிழ் மண்ணில் நம்ம செய்த புண்ணியம் கூட சொல்லலாம். என்ன காரணம்னா சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமி தமிழ் பூமியாக தான் கருதப்படுது. அந்த பூமியில சொல்லப்படாத விஷயங்கள் இயற்கையாகவே மனித குலங்கள் மனிதருக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க.
கண்டிப்பா.
அதுதான் இப்ப நவீன காலத்துல மாத்தி இப்ப எனக்கெல்லாம் சாப்பாடு வந்து சாதம் சாப்பிட்றதே மறந்துடுறோம்.
ம்.
இப்ப இருக்கிற நூடுல்ஸு தேவையான உணவை எடுத்துக்கிறோம். காலம் மாறி போயிட்டு இருக்கு. இப்ப இங்கிலீஷ் பேசுனா நல்லா பேசுறாங்க, ரொம்ப படிச்சோன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. எந்த மொழிகளுமே வந்து நம்முடைய தாய் எப்படி மறக்க மாட்டோமோ அந்த மாதிரி நம்மளையும் மறக்காம இருக்கணும்னா, நம்முடைய உறவினர்களை மறக்க வேண்டும், மறக்காம இருக்கணும்னா நம்முடைய தமிழ் நம் உடலோட ரத்தத்தோட நரம்போட கலந்திருக்கிற மாதிரி தான் அந்த தமிழ் நேசிக்கணுங்க. அதுதான் சித்தர்கள் நம்மளுக்கு பாவித்து போன பழங்கால பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு வழி. அந்த வழியை நம்ம பயன்படுத்தி அதன் வழியில் நம்ம போறது மிகவும் நமக்கு ஒரு நல்ல வழியாக தமிழ் வரலாற்று, தமிழ் மொழிகள், தமிழ் இதிகாசங்கள், தமிழில் பேசக்கூடிய மக்கள் இந்த உலகத்துல திரும்பி எதிர்காலத்துல வந்து இதன் வழி தேடி அதன் வழிமுறையில் நடந்து கொள்வதனால எல்லாமும் நமக்கு பழமையும் அந்த அறிவு சார்ந்த நிலையும் பெறுவதற்கு சித்தர்கள் பல வழிகளை எடுத்து சொல்லப்பட்டிருக்குங்க.
கண்டிப்பா. இப்போ ஒரு வீட்டுல ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொத்தமா அந்த குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருடைய ரேகையுமே நம்ம பார்க்கணுமா நாடி ஜோதிடத்தின்படி?
ஐயா,
இல்ல தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய ரேகையை மட்டும் பார்த்து இந்த குடும்பத்துடைய வாழ்க்கை குடும்பம் வந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம முடிவுக்கு நம்ம வந்துடலாம்?
இந்த நாடி ஜோதிடம் என்பது முனிவர்களால் அவங்க ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்டது. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையும் அதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப பிறக்கும் போது உங்களுக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு, உங்க கூட பிறந்தவங்களுக்கு கை விரல் ரேகை இருக்காது. அஞ்சு பேர் அண்ணன் தம்பியா இருப்பாங்க, ஒரே ஒரு கூட பிறந்த சகோதரியா இருப்பாங்க. நீங்க வேணா எடுத்து பாருங்க, அந்த ரேகனுடைய அம்சம் ஒண்ணு ஒண்ணு ஒரு மாதிரியா இருக்கும். ஒருத்தர் விரும்புகிறார் டாக்டர் படிக்கணும்னு விரும்புவார், ஒருத்தர் இன்ஜினியர் தான் படிக்கணும்னு விரும்புவார், ஒன்று ஆராய்ச்சியாளர் இருக்கணும்னு விரும்புவார், ஒருத்தர் டீச்சிங் போகணும்னு விரும்புவார், இன்னொருத்தருக்கு வேலை வேணாங்க பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு விரும்புவார். ஒரே குடும்பம் தான், ஆனா அவங்களுக்கு எண்ணங்கள் மாறும். ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் மாறும். அதுபோல ரேகனுடைய அம்சங்கள் மாறிதான் வந்திருக்கும். அதனால ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில அவங்க பார்த்துக்கிறது நல்லது.
ம்.
அப்படி பார்க்குற ரேகையில ஒவ்வொரு ரேகையும் ஒரு விதமான ரேகை அப்படிங்கிற ரேகை சொல்றாங்க. இப்போ ஒரு மணி ரேகை அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த ஒரு மணி ரேகைங்கிறது இதுல ஒரு மணி ரேகை புள்ளி ஒன்று, ஒரு மணி ரேகை புள்ளி ரெண்டு, ஒரு மணி ரேகை புள்ளி மூணு, இப்படி ஒரு புள்ளி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும். அப்போ ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒரு ஒரு ரேகையினுடைய அம்சத்திலே புள்ளி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்கு இல்லையா? அது போல ரேகனுடைய அம்சத்திலையும் ஒரு ஒரு புள்ளி மாறுது. அதனால ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை தரமும் இந்த ரேகையில சொல்லப்பட்டது என்னன்னா, ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்வியல் நிலையில தான் அவங்க வாழ முடியும். ஆகையினால ஒவ்வொருத்தரும் அவங்க ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் கூட அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில தான், அவங்க பிள்ளைங்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு தான் பார்த்துக்கணும். அப்படிதான் இந்த சாஸ்திர விதிகள் சொல்லுது. அப்படி சொல்லும் போது அவங்களுடைய எதிர்காலத்துல சீர்படுத்துறதுக்கான வழிமுறைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன சொல்றாங்க, பிறந்த காலத்துல பேர் வைக்கிறதுல இருந்து அவங்க ஆயுள் காலம் வரைக்கும் உள்ள பலன்களை அதுல சொல்லியிருக்கிறாங்க. எந்த ரேகை அம்சத்துல? இந்த ரேகையிலேயே.
ம்.
இது சில பேருக்கு இது ஓலைச்சுவடியானது. எந்த ஒரு விஷயமும் சரி, பொது வழியில சொல்லும்போது நல்லதாகவும் பேசுவாங்க, அது கெடுதலாகவும் பேசுவாங்க. இயற்கை என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லவனையும் ஏத்துக்க மாட்டாங்க, கெட்டவனையும் ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள் ரெண்டு பக்கமும் தான் இருப்பாங்க. ஆகையினால நம்ம செய்வதை முறையாக செய்யறோங்கிற திருப்தியோட இந்த வேலையை நம்ம செய்யறோம். நம்ம கத்துக்கிட்டு தான் வரோம். நம்ம மூதாதையர்கள் வந்து சொல்லி கொடுத்த ஒரு பாடங்கள் தான் இந்த ஓலைச்சுவடிகள்லாம். இந்த ஓலைச்சுவடில சொல்லிக் கொடுக்கிற அந்த பாடத்தின் அடிப்படையாக, எழுத்தின் அடிப்படையாக எழுதி வைக்கப்பட்டதை படிக்கக்கூடியதான் கூடிய பணியாக நாங்கள் கருதுறோம். அதுல இருக்கப்பட்ட மொழிகள் தமிழ் மொழிகளை, பழங்கால மொழிகள் தமிழ் மொழி தான். அதுக்கு பேர் வட்ட எழுத்துக்கள் பேர்.
ம்.
அந்த வட்ட எழுத்துக்கள் வந்து புள்ளி இருக்காது, வடமொழி எழுத்துக்கள் இருக்காது, உயிர் எழுத்து இருக்காது. இதை படிக்கிற வித்தை தான் அந்த ஓலைச்சுவடி.
ஒரே பெரிய பிரமாண்டம் என்னன்னா, ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நீங்க இந்த ஓலைச்சுவடியை நீங்க இதை பார்க்கலாம். ஒரு பத்திரம் பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த பத்திரம் பதிவு பண்ணும்போது கையால தான் எழுதியிருப்பாங்க. அது கணக்கு புள்ளன்னு பேரு. அங்கே அந்த கணக்கு புள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னாருக்கு இன்னார் சொத்தை எழுதித்தாருன்னு சொல்லிட்டு எழுதி அவங்க உடனே கருப்பு இங்கால எழுதி வச்சுட்டு போவாங்க. அந்த இங்கே நீங்கள் போய் படிச்சு பாருங்க. எழுதி வைக்கப்பட்டு நம்ம நமக்கு தெரிஞ்ச தலைமுறையிலே இதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையிலே பார்த்துருக்கலாம்.
ம்
அப்போ கம்ப்யூட்டர், டைப்ரைட்டர் இதெல்லாம் வராதுக்கு முன்னாடி கையால் தான் எழுதுவாங்க பத்திரத்தை. அப்போ எழுதும்போது பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துல நீங்கள் போய் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது, புரியாது.
ம் ஓலைச்சுவடிகள் இருக்கிற அந்த எழுத்தை ஒத்து
அந்த ஒத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கணக்கு புள்ளைங்கிறவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து தான் நம்ம படிக்க வச்சுப்போம். அப்பெல்லாம் சாஸ்திரங்கள் எழுதியிருப்பாங்க. வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி எழுதியிருப்பாங்க. அந்த ஓலைச்சுவடி எழுதுறவங்க யாருன்னா அங்கே சாஸ்திரம் பார்க்குறவங்க தான் எழுதுவாங்க. அப்போ ஜோதிடன்னு சொல்லுவாங்க. அந்த ஜோதிடர்கள் எழுதுறது என்னன்னா, ஒரு பனை ஓலை எடுத்துப்பாங்க, கையில் எழுத்தாணி இருக்கும். நம்ம திருவள்ளுவர் எப்படி வச்சிருக்காரு அது மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல வந்து ஒருத்தர் மனிதனுடைய ஜாதகத்தை எழுதி வச்சிருப்பாங்க. அதுல வந்து என்ன பண்ணா மருத்துவ குறிப்புகள் எழுதி வச்சிருப்பாங்க. அந்த ஓலைச்சுவடிகள்ல வந்து வரக்கூடிய எதிர்காலத்துல என்னென்ன தேவைகளோ எழுதி எழுதி வச்சிருப்பாங்க. இதுக்கு ஒரு சாஸ்திர விதிகளை சொல்றதுக்கு அந்த ஜோதிடர்கள் அதை எழுதி வச்சு கொடுத்த காலங்கள் மறைஞ்சி இப்ப பேப்பரான நிலையில காகிதத்தின் அடிப்படையா வந்துருக்கு. காலம் மாறுது. இப்ப கம்ப்யூட்டர்ல வந்துருது. இதுக்கப்புறம் வந்து பென்டிரைவ்ல வருது. இதுக்கப்புறம் வந்து காகிதம் இல்லாத எழுத்துக்களா வரக்கூடிய காலமும் வருது. ஒரு காலகட்டத்தில் எல்லா மெமரியும் வந்து ஒரு நேரத்திலே ஒன்று டேட்டாங்கிற மாதிரி நிலையில வருது. இது காலத்துக்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்க தவிர, ஆனா சாஸ்திர விதிகளையோ லக்ன ராசிகளையோ நட்சத்திரங்களையோ இந்த பூமியை மாற்ற முடியுமா? நம்ம என்னதான் கருவிகள் வந்தாலும் தாயை மாத்திர முடியுமா? கூட பிறந்தவங்களை மாத்திர முடியுமா? உலகத்துல எந்த ஜீவராசிகளை மாத்திர முடியாது. ஆகையினால இந்த ஓலைச்சுவடிகள் என்பது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ, இது தவறுனா தவறுதான், நல்லதுன்னா நல்லதுதான். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்லது நடக்குங்கிற எண்ணத்தோட போய் பாருங்க. அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில வாழ்க்கையை கொடுக்கும்.
ஒரு நம்பிக்கை அவசியம் கண்டிப்பா.
நம்பிக்கையா வச்சுதான் ஒரு இடத்தை போகணும்.
ம்
எந்த பொருளுமே சரி, ஒரு பொருளை வாங்குறோம், கரெக்டா இருக்கும் நல்லா இருக்கும்னு நினைச்சா வாங்குறோம், அது ரிப்பேர் ஆயிடுது. எலக்ட்ரானிக்ஸ் பொருள் ரிப்பேர் ஆகத்தான் செய்யும். அது போல கிடையாது. எழுதி வைக்கப்பட்ட ஒரு பயன் இந்த ஓலைச்சுவடிகள். ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலத்தை நம்ம பார்க்கலாம். அதுல வந்து இதுக்கு இந்த ஜென்மத்துல வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு அருமருந்து தான் இந்த ஓலைச்சுவடியானது. சித்தர்கள் அருளிய ஓலைச்சுவடிங்கிறது பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பயன்படுத்தும் பயன்படுத்தாம கால சூழ்நிலை என்ன செய்துங்க, அவங்க சரியா வந்து நம்மகிட்ட அணுக முடியல. காலங்கள் நேர காலங்கள் இல்லாம அணுகாம ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் வராங்க. சில பேர் பாருங்களேன், திருமணம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலதாமதமாகுது, வயது கடந்து போச்சு, ஏதாவது ஒன்று கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணத்துக்கு பிறகு வாழ்க்கையில ஏதாவது டைவர்ஸ் அது இதுன்னு வந்துடும், குழப்பம் வந்துடும், வாழ்க்கையில பிடிமானம் ஏற்படுத்தாது. இப்ப யாரோடும் யாருக்கிட்டையும் ஒரு முப்பது நாள் சேர்ந்து ஒரே இடத்துல வாழறதுக்கான தகுதியே கிடையாது. இப்போ யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, வாழ்க்கையை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்குதான் முனிவர்கள் சொல்லப்படுகிற ஒரு விஷயங்கள் என்னன்னா, அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையாக சொல்லப்படுற விதியின் அடிப்படையாக நம்ம திருமணம் செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய sakthi இருந்து தாங்கி அதுக்குன்னு ஒரு குழந்தை, அதுக்குன்னு ஒரு குடும்பம், அதுக்குன்னு வாழ்வியல் நிலை, அவங்களுடைய உத்தியோக தொழிலாம் சொல்லப்பட்ட தொழிலோட அவங்க வாழறாங்க. அதுக்கான ஒரு ஜீவன், அதுக்கான வாழ்ப்பை, அதுக்கான ஒரு வசதிகள் இந்த உலகத்துல தேட வேண்டுமானால் நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வைக்கப்பட்ட புனிதமான அந்த நூல்களை பார்த்து அதுக்கான வழிமுறைகளை எடுத்துக்கொள்வதனால இந்த மானுட குலங்கள் வாழ்வதற்கு ஒரு தகுதியான வழி இதுல சொல்லப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாங்க. இப்ப வாழ்க்கை துணையை வந்து ஒருத்தவங்க சரியா தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட ஓலைச்சுவடிகள்ல முன்பொரு காலத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பின்பற்றுறது
எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கைக்கான சரியான ஒரு மனைவியோ சரியான ஆடவனையோ அவங்க திருமணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு எந்த வந்து அந்யோன்ய பாதிப்பில் ஏற்படாம தடுத்து ரெண்டு பேரும் சீரும் சிறப்பா வாழ்வதற்கு, ஆயுள் காலம் வரைக்கும் குறைவில்லாம வாழ்வதற்கு, குழந்தை பாக்கியத்தோட, நல்ல உத்தியோகம் தொழிலோட, வீடு வாசல் வாகன வசதியோட, ஆரோக்கியங்களோட வாழ்வதற்கு சித்தர்கள் பல வழியை சொல்லி அதுக்கான வழிமுறைகளும் சொல்லியிருக்காங்க. வழிமுறைகள் என்பது உரிய பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறாங்க.
நிச்சயமாங்க. இப்போ வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை சொன்னீங்க. இப்போ தொழில் சார்ந்த ஒரு கேள்வி.
சரி,
இப்போ நாடி ஜோதிடத்தின்படி போன ஜென்மத்துல முன் ஜென்மத்துல ஒருத்தவங்க ஒரு தொழில் பார்த்திருப்பாங்க அப்படின்னா அதே தொழில தான் இந்த ஜென்மத்திலையும் பாக்குறது அவங்களுக்கு சரியா இருக்குமா? அதை வந்து எப்படி அவங்க தேர்வு செய்யலாம் நாடி ஜோதிடத்தின்படி?
இது அழகான ஒரு கேள்விங்க ஐயா. அதாவது முன்ஜென்மத்தினுடைய தொடர்பு தான் அவனுடைய கர்மாங்கிறான். பாவங்கள் புண்ணியத்தின் அடிப்படையாக இந்த ஜென்மத்துல ஒரு பிறவி எடுக்கிறான் ஒரு மானி மானுடன். உலகத்திலேயே மானுட குலம் வந்து சிந்திக்கக்கூடிய அறிவு இருக்கிறது. அப்ப ஒரு மிருகமா இருந்தாலும் பறவைகளா இருந்தாலும் வேற ஒரு இனத்துல பிறக்கிற எந்த குழந்தையிலும் சிந்திக்கக்கூடிய அறிவு, நம்ம இப்படிதான் வாழணும், இப்படிதான் போடணும், அது வாழும் வாழாத போயிடும் எல்லா அகிரணையும். அப்ப உயிரினமா இருக்கக்கூடிய ஜீவராசிகளை மானுட குலம் மட்டும்தான். அப்ப சிந்திக்கிற அறிவும் பிறந்திருக்கான். அப்ப நம்ம படுற துன்பங்கள், படுற கஷ்டங்கள், படுற வேதனைகள், ஒண்ணு திருமணம் பண்ணியிருப்பான், திருமணத்தால மனைவியால பாதிக்கப்படுவான், இல்ல ஆணா இருந்தா பெண்ணால பாதிக்கும், பெண்ணா இருந்தா ஆணால பாதிச்சு யாரால பாதிக்கிறன்னு தெரியாம சில குழப்பவாதி ஆகி குடும்பத்துல குடும்பம் குழந்தைங்க இல்லாம ஏன் ஒரு தனியா குடும்பம் இருப்பான், அவரு தனியா இருப்பான். ஒண்ணு ஒருத்தன் நல்லா படிச்சிருப்பான், டாக்டரா படிச்சிருப்பான், அவர் வேலை பார்க்கறது பாத்தீங்கன்னா டாக்டர் வேலை பார்க்க முடியாம இந்த ஜென்மத்துல ஏதோ ஒரு ஒரு கோயில் குளங்கள்ல இருப்பான், ஏதாவது ஒரு வணிக குல வியாபாரங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? படிச்சும் வைத்தியம் பார்க்க முடியாது. அப்ப அவனுடைய தொழில் செய்யறதுக்கும் அவனுடைய சம்பந்தமான படிப்புக்கும் சம்பந்தம் இல்லாத தொழிலா இருக்கும். அப்ப முன் ஜென்மத்துல செய்த பாவ வினைகள் இந்த ஜென்மத்துல அவன் தொழில் செய்யாம இருக்கும். அப்போ ஒருத்தர் வராரு, ஒரு டாக்டர் ஒருத்தர், அவர் வந்து படிப்பு எம்டி எம்எஸ் முடிச்சு இருக்கிறாரு. அப்போ அவருடைய தொழில், அந்த தொழிலில் வந்து அவர் மிகப்பெரிய கோல்டு மெடல் வாங்கினவராக இருக்கார். ஆனா அவருக்கு வந்து மதி குழப்பமாவே இருக்கு. என்னன்னு இந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்த்தா வைத்தியம் அவரால் பார்க்க முடியல. திறமையா படிச்சுட்டாரு, வைத்தியம் பார்க்குற வயசுல பிரச்சனை வருது, ஒரு மென்டல் மாதிரி ஆயிடுறாரு. அப்போ வந்து ஓலைச்சுவடில உங்க பேரண்ட்ஸ் வந்து பார்க்குறாங்க. அப்போ எடுத்து பார்க்கும்போது போன ஜென்மத்துல அவர் வந்து ஒரு சோழ நாட்டுல, சோழ நாடுனா தஞ்சை மாகாணத்துல பிறந்து அந்த தஞ்சை மாகாணத்துல வந்து அவரு ஒரு சித்த வைத்தியம் வைத்தியசாலை பண்ணி அதை கலப்படம் பண்ணி வைத்தியம் பண்ணியிருக்கிறார்.
ம்
நிறைய பொருள் செல்வங்கள் வந்து பேர் புகழ் வந்த உடனே என்ன பண்றாரு, கலப்படம் பண்ணியிருக்காரு. அந்த கலப்படம் பண்ண உடனே அதில் கொடுத்த அந்த மருந்து மாத்திரை குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிட்டா பாருங்க, அதில் அவங்களுக்கு ஒவ்வாமை ஆகி அதில் உடல் ஆரோக்கியம் கெடுத்து சில குழந்தைங்களுக்கு கண்ணு போய் காது போய் மூக்கு போய் இப்படிலாம் பல பாதிப்பு அடைஞ்சிடறாங்க. அந்தந்த அந்தந்த குடும்பத்தில் ஒரு சார்ந்தவங்களும் அதை நினைச்சு நினைச்சு வேதனை அடைஞ்சு மருந்து மாத்திரையோட சார்ந்து உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. அந்த கெட்டு போடுறதுனால என்ன பண்றாங்க, திரும்பி அவங்களுடைய அவங்களுடைய சாபங்கள், அந்த சாபம் நிறையா கிடைச்சிருக்கு. அப்ப அந்த சாபத்தினால என்ன பண்றாருன்னா, இனி ஒரு ஜென்மங்கள் வந்து அவன் உலகத்துல வந்து வந்து அவனை டாக்டரா படிச்சு அந்த வேலை செய்ய விடாமன்னு சொல்லி சாபம் கிடைச்சி போகுது. அப்ப இனி ஒரு காலத்துல பிறந்து அவன் நல்ல அந்த வேலையை தொடர்ந்தான்னா இந்த காலத்திலையும் பல பேர் அவனால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சாபத்தை விட்டு அந்த போன வழியா போன ஒரு சாது மறைஞ்சு சாபத்தை விட்டு போயிட்டார். அவரு தான் அந்த சாப விமோசனம் கிடைக்கிறதுக்கு வந்து இந்த ஓலைச்சுவடியை பார்த்து அதுல என்ன நீ பாவம் பண்ண, பாவத்துக்கான பரிகார விளக்கங்கள் இருந்து அந்த கோயிலுக்கு போங்க, இந்த இந்த பூஜை புனஸ்காரத்தை செய்யுங்க, இது நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு ஓலையில வருது. அந்த ஓலையில வரக்கூடிய இப்ப சென்னையில தான் இருக்காரு அவர். அப்போ வந்து யாரும் கரெக்டாக அவங்க பேரையும் குறிப்பிட முடியாது. இப்போ வந்து அந்த ஓலைச்சுவடியில சொன்னப்பட்டதை அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆத்மாத்மான மனசை தோன்றி அதை எடுத்துன்னு போயிட்டு அந்த கோயில் குளங்களும் பூஜை புனஸ்காரம் என்ன சொன்னமோ அவங்க நடந்ததோ நடக்கலையோ ஆனா இதுல வந்திருக்கு நம்பிக்கையோட அதை எடுத்து பண்றாங்க. பண்ணிட்டு ஒரு எட்டு மாசம், அந்த எட்டு மாசத்துக்குள்ள அவர் அந்த கோயிலெல்லாம் போயிட்டு அப்படியே அந்த ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு அப்படி அப்படியே இருக்கார். பூஜை முடிஞ்சு போச்சு. இந்த உப உபதர்ஷனங்கள் மந்திர உபதர்ஷனங்கள்லாம் சொல்லி நிவர்த்தி ஆகிற காலகட்டத்தில் அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பழைய நினைவுகள் வந்து திரும்புது. அந்த மெமரிஸ் போன மெமரிஸ்லாம் திரும்பி வருது. அது வந்த பிறகு திரும்ப அவர் அது ஆல்ரெடி ஆகி திருமணமாகி குடும்பத்தோட இன்னைக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறார். நான் எங்களுடைய அனுபவத்துல மிகப்பெரிய உண்மை நடந்தது. இப்ப நம்பிக்கை வேணும். எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கையோட ஒரு பொருள் வாங்க போகணும், நம்பிக்கையோட இந்த சாஸ்திரம் கரெக்டா இருக்குன்னு போகணும். இப்ப நாங்க சொல்றோம், எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் இதுல வந்து இந்த தொடர்புலேயே இருந்துட்டு இருக்கோம். அதனால எத்தனை பேர் எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் நம்மளோட வந்து பார்க்குறாங்க. இதனால எந்த விதமான துன்பமும் கிடைச்சி என்கிட்ட வந்ததில்லை, எல்லாமே நல்லபடியா இருக்குங்க. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களும் என்னை தேடி வராங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு விதமான கஷ்டம் எல்லா மானுடருக்கும் உண்டு. அந்த வகையில பார்த்து அதுக்கு என்ன வழிமுறைகளை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஆகையினால இந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய கர்மாவை பொறுத்து இந்த ஜென்மத்தில் அவன் செய்த தொழிலுக்கும் இப்ப நடக்கக்கூடிய எந்த தொழிலுக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்கு. அந்த தொடர்புனாலதான் இங்க வந்து என்ன பண்றான், இனி ஒரு ஜென்மத்துல இந்த வயசுல வந்து நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரம் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிற பொழுது எங்களை தேடி அது வழிமுறை செய்யணும்னு அமைப்பு இருக்கு. அதனால அந்த அவன் பண்ண போன ஜென்மத்துல செய்த தொழிலுக்கும் இந்த ஜென்மத்துல செய்த தொழிலுக்கும் ஒரு தொடர்புகள் இருக்கு. அந்த தொடர்புனாலதான் எங்களை தேடி வராங்க. அதுதான் சித்தர்கள் வந்து என்ன பண்றாங்க, செய்த பாவங்களுக்கு விமோசனம் கொடு. மானிடன் தானே, அவனை பழி தீர்க்கிறதுக்கு ஒரு அவன் தீர்த்துற வேண்டாம், அவன் இந்த உலகத்துல வாழணும், அவன் குடும்பத்தோட இருக்கணும், அவனும் எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும். என்ன பண்றாங்க, அதுக்கான வழிமுறைகள், தேவையான வழிமுறைகளை எடுத்து சொல்லிடுறாங்க. அதுதான் வாழ்வியல், அதுதான் எதிர்காலம், அதுதான் நடைமுறையில சாத்தியமான ஒரு சூழ்நிலையா சித்தர்கள் வந்து அருள்பாவிச்சிருக்கிறாங்க.
நிச்சயமாங்க. இப்ப வாழ்க்கை துணையை அமைத்துக் கொள்வதிலிருந்து தொழில் அமைச்சுக்கிறதுல இருந்து ஒவ்வொன்றிலையும் நாடி ஜோதிடம் வந்து எப்படி வந்து காரணம் முக்கிய பங்கு வகிக்குதுங்கிறத மிக அற்புதமா எங்களுக்கு நேயர்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க.
முக்கிய பங்காக கண்டிப்பா.
நாடி ஜோதிடம் சார்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் தெளிவுபடுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா, வணக்கம்.